ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா குண்டுமல்லி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் பூத்துருக்கு. எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே அந்த இடத்துல நிற்கும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. எங்கள் கிராமத்து வீட்டில் வந்து நாங்கள் போயிருந்தப்போ, படைக்க போயிருந்தப்போ வந்து பக்கத்து வீட்டில் தோட்டம் போட்டிருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ எடுத்தேன் பாருங்கள். உண்மையாலுமே அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. உண்மையாலுமே அந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. இந்த வீடியோ எடுக்கும்போது மணி பதினொன்னே முக்கால் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டாக போச்சு. இந்த வீடியோ நாங்கள் எடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் கோயில் ஃபங்க்ஷன் அப்போ. உண்மையாலுமே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. போய் எல்லோரும் சொந்த பந்தத்தோடு கும் கும்பிடும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. பாருங்கள் குண்டுமல்லி எவ்வளோ அழகாக இருக்குன்னு இருட்டில் எடுத்திருக்கேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். யாருக்கெல்லாம் குண்டுமல்லி பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே யாரெல்லாம் குண்டுமல்லி செடி வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக நூறு சதவீதம் வெயிலில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பூத்து முடித்தோடனே வெட்டி விட வேணாம். நீங்கள் வந்து தலையில் இருக்கிற அந்த நுனியை வரைக்கும் விட்டுட்டு கீழே இருக்கிற இலையெல்லாம் உருவி விட்ருங்க. அடுத்த டைம் பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ கொத்து கொத்தாக பூ பூக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே வந்து அதுக்கு வந்து அதிகமாக உரமே போட தேவையில்ல. நம்ம வந்து சாதம் அரிசி கிளையிறோம்ல, அந்த தண்ணி மட்டுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூ தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் பூத்துருக்கு. உண்மையாலுமே இருட்டில் கொஞ்சம் தான் எடுக்க முடியுது. அவ்வளோ அழகாக இருந்தது, அவ்வளோ வாசனையாக இருந்தது. உண்மையாலுமே அவ்வளோ வாசனை, அவ்வளோ இதாக இருந்தது. பாருங்கள், ஒரு ஒரு பூ ரோஸ் கலரில் ரோஸ் மாதிரி இருந்தது, நல்லா குண்டு குண்டாக. நான் பகலில் இன்னொரு நாள் நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையாலுமே வந்து ஒரு மூணே செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஓ மூணே செடியில் அவ்வளோ பூ, அவ்வளோ மொட்டு. பாருங்கள், நீங்களே அதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மணி பதினொன்னே முக்கால் இந்த வீடியோ எடுக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூ பாருங்கள். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர்.